வணக்கம். ஈழத்தமிழுடைய வரலாற்று தாயகத்தை ஆட்சிப்படுத்தும் ஸ்ரீலங்கா போன்ற ஆட்சியாளர்களால் இன அழிப்புக்கு, இன துடைப்புக்கு, பண்பாட்டு இன அழிப்புக்கு தொடர்ச்சியாக உள்ளாகி வருவதை அனைத்துலக நாடுகளோ, அனைத்துலக அமைப்புகளோ, ஐநா சபையோ, அனைத்துலக நீதிமன்றங்களோ கவனிக்காமல் எவ்வித பாதுகாப்பையும் வழங்க முடியாத நிலையே தொடர்கிறது. ஈழத்தமிழர்கள் தங்களுடைய தாயக இறைமையை மீள் உறுதிப்படுத்தி தங்கள் மக்களின் நாளாந்த பாதுகாப்பை, அமைதியை, வளர்ச்சிகளை உறுதிப்படுத்தி தாங்களே தங்களின் உயிரை கூட பொருட்படுத்தாது ஒருமைப்பாட்டுடன் ஜனநாயக வழிகளில் உழைக்க வேண்டிய தேவை காலத்தின் கட்டாயமாகிறது. இதற்கான உள்ளத்து உறுதியையும் நம்பிக்கையையும் தருகின்றவர்கள்தான் ஈழத்தமிழருடைய மாவீரர்கள். மக்களின் ஒருமைப்பாட்டுக்கும் தங்கள் இன்னுயிர்களை அர்ப்பணித்த மரணமற்ற மனிதர்களின் வரலாற்றை ஈழத்தமிழர்கள் மீள்வாசிப்பு செய்வதற்கான மாதமாக நவம்பர் மாதமும் நவம்பர் 27 அமைகிறது. இந்த மாதத்தில் தங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் பலத்த சவால்களுக்கு மத்தியில் ஈழத்தமிழர்கள் இவற்றை முன்னெடுத்து வருவதே ஈழத்தமிழுடைய தாயக தேசிய தன்னாட்சி உரிமைகளை எவராலும் எதனாலும் இன்று வரை அழிக்க முடியாது. விளவிள எழுவோம் என ஈழத்தமிழர்கள் உலகின் இனமாக இன்று பரிணாமம் அடைந்துள்ள காரணியாக மாவீரர் நாள் அமைகிறது. ஈழத்தமிழில் சிவில் சமூகம் தாயகத்திலும் அனைத்து உலகிலும் மக்களின் தேவைகளை வெளிப்படுத்தும் குரல்களாகி அவற்றுக்கான செயல் திட்டங்களையும் ஆள் அணிகளையும் உருவாக்கி உழைத்திட வேண்டிய பொறுப்புள்ள காலம். வேறுபாடுகள், உடன்பாடின்மைகள் இயல்பாகும். அவற்றை பிரிவினையாக மாற்றாது பொறுமையுடன் தாயக தேசிய தன்னாட்சியை உறுதிப்படுத்துவதற்கான பலமாக மாற்றுவதற்கான உரையாடல்களை உருவாக்கி ஒருமைப்பாட்டை பலப்படுத்த வேண்டும் என tamil ஊடகம் ஒன்று அழைப்பு விடுத்துள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழ்வதற்கு அனுமதி வழங்கும் செயல்பாட்டை உடன் நிறுத்துமாறு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கோரிக்கை விடுத்துள்ளது. கட்டைக்காடு பகுதியில் மணல் அகழப்பட்டு வருவதால் பாரிய குழிகள் காணப்படுவதன் போது இயற்கையின் பேரழிவின் போது குடும்பங்கள் பல அருகில் வசிப்பவை நீரில் மூழ்க வேண்டிய நிலை ஏற்படும். கட்டைக்காடு பகுதிகளில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பாக சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் பல தீர்மானங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தி வருகின்றது. மேலும் நேற்று கசிப்புக்காக பலர் கூடியிருந்த காட்டுப்பகுதிக்குள் திடீரென்று சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் முற்றுகையிடப்பட்டு கசிப்பு பரலை கைவிட்டு அங்கு கூடியிருந்தவர்கள் தப்பிச் சென்றதுடன் கசிப்புடன் கசிப்பு பரல் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் கைப்பற்றப்பட்டு எரியூட்டப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் முதலாவது வரவு மற்றும் செலவை முகாமைத்துவம் செய்தல், இரண்டாவது அதற்கான நடவடிக்கைகளை சர்வதேச நாணய நிதியத்தின் பொறிமுறைகளுடன் சமநிலைப்படுத்தல், மூன்றாவது வர்த்தகர்கள், மக்கள் மற்றும் நாட்டுக்கான நன்மைகள் என்பவை குறித்து அவதானம் செலுத்துதல் ஓரளவு உள்வாங்கப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் சிறந்த விடயங்களும் உள்ளன, சற்று சிந்தித்திருக்கலாம் என்றும் தோன்றும் விடயங்களும் உள்ளன. முதலீட்டாளர்கள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி வேகம் தொடர்பில் சற்று ஆழமாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கலாம் என்பதும், சிறிது சிறிதான யோசனைகள் பலவற்றை முன்வைப்பதை விட ஒரே சந்தர்ப்பத்தில் பொருளாதார நிலைமையை மாற்றக்கூடிய பிரதான வேலை திட்டத்தில் அவதானம் செலுத்தியிருக்கலாம் என்றும் பொருளாதார நிபுணர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் கீழ் தோட்டத் தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியத்தை 1750 ரூபாவாக உயர்த்த அரசாங்கம் எடுத்த முடிவை தொடர்ந்து அக்கரைப்பத்தனை பகுதி தொழிலாளர்கள் பால் சோறு வழங்கி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் தேங்காய் நடுகையை ஊக்குவிக்கும் நோக்கில் வீட்டுத் தோட்ட நடுகைக்காக 5 லட்சம் தென்னை மரக் கன்றுகளை விநியோகிக்கும் தேசிய திட்டம் இன்று காலை அம்பாறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவில் கைத்துப்பாக்கியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆல்விஸ் டவுன் சந்தியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற கார் வத்தளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினர் துரத்திச் சென்று நிறுத்தி சோதனை செய்து காரின் சாரதியின் இருக்கை கடியில் அந்த கைத்துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் யாழ் மானிப்பாய் பகுதியில் காருடன் கைது செய்யப்பட்ட மூவருடன் காருக்குள் இருந்து லட்ச ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு இன வளர்ப்பு நாய் ஒன்றையும் கைது செய்து விசேட போலீஸ் குழு மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொழும்பில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் யாழ்ப்பாணம் ஊடாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்வது அதிகரித்துள்ள நிலையில் யாழ் கரையோர பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்புகளை பாதுகாப்பு தரப்பினர் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாதாமடு பகுதியில் இயங்கிய கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டு 5 பரல்களில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் 1000 லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான கோடா மீட்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் சட்டவிரோத போதை வஸ்து மற்றும் கசிப்பு உற்பத்திகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். போதைப்பொருள் தடுக்கும் திட்டத்தின் கீழ் நேற்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய 5 கிலோகிராம் 782 கிராம் ஹெரோயின், 827 கிராம் ஐஸ், 71 kilogram 682 gram கஞ்சா, 27,05,501 கஞ்சா செடிகள், 4 கிராம் குஸ்ரக போதைப்பொருள், 25 கிராம் ஹசிஸ் ரக போதைப்பொருள், 637 போதை மாத்திரைகள் மற்றும் 1 கிலோகிராம் 585 கிராம் மாவா போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய 994 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தடுப்பு காவல் உத்தரவு பெற்ற 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 1000 சோதனைகள் நடத்தப்பட்டதுடன் மறுவாழ்வு நிலையங்களுக்கு 5 பேர் அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் அகில இலங்கை டென்னிஸ் சம்மேளனம் கொழும்பு தலைநகருக்கு வெளியே உருவாக்கிய 15வது டென்னிஸ் விளையாட்டரங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் இதனை வெற்றிகரமான செயல் திட்டமாக நிறைவு செய்வதில் முறையான திட்டமிடலும் மாநகர சபை உறுப்பினருடைய ஒத்துழைப்பு, அரசு திணைக்களங்களின் பங்களிப்பு, குறிப்பாக நிதி மற்றும் பொருள் உதவிகளை வழங்கிய பொதுமக்கள் அன்பளிப்பு பிரதான காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.